Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சுய உதவிக்குழுவில் இருக்கிற பெண்களுக்கு பிஎல்எஃப்னா என்ன, அது எப்படி சேரணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுய உதவிக்குழு தோழிகளை, நிறைய பேருக்கு PLF பற்றி எதுவுமே தெரியல. இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் சுய உதவிக்குழு சேரும் பொழுதே PLF மூலமாக தான் சேருவோம் அல்லது என்ஜிஓ மூலமாக சேருவோம். ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நகராட்சியிலையும் கண்டிப்பாக PLF என்பது இருக்கும். அதனோட செயலாளர் கையொப்பமிட்டு PLF seal வைத்த பிறகு தான் வங்கியில் குழு ஆரம்பிக்க முடியும். அதிலிருந்து அவர்கள் மாதம் PLF கூட்டத்திற்கு போகலாம். சில பேர் கேட்குறாங்க, ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் சேரணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆரம்பிக்கும் போதே PLF மூலமாகத்தான் நம்ம சேர்ந்துக்கலாம். சுழல்நிதி அப்படிங்கிறது நம்ம குழு ஆரம்பித்து ஆறு மாதம் கழித்து அந்த கூட்டமைப்பு மூலயமா சுழல்நிதி கிடைக்கும். இந்த சுழல்நிதி என்பது ஒவ்வொரு குழுவிற்கும் கிடைக்கும். அந்த தொகையை அவங்கள் சேமிப்பை பெறுவதற்கான ஒரு வழியாக இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். நீங்கள் பிஎல்எஃப்ல இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். அதனால் தோழிகளே, அனைவரும் அந்தந்த பகுதியில் உள்ள கூட்டமைப்பில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு அந்த PLFA தீர்மான நோட்டை உங்களுக்கு முன்னாடியே நான் காமிச்சிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நம்மளது விழுதுகள் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதுலேயும் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம். இந்த கேள்விகள் கூட நம்மளோடது சுய உதவிக்குழு தோழிகள் கேட்ட கேள்வி தான். இந்த மாதிரி எவ்வளோ சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சுய உதவிக்குழு ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு நம்மளோட வாழ்க்கையில். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட தோழிகளுக்கும் இதை பகிர்ந்துக்கிட்டு அவங்களும் சுய உதவிக்குழு மூலமாக நிறைய பலன்களை பெறட்டும். நன்றி.